Samuthirakani சாருக்கு என்னோட கடுமையான கண்டனத்தை தெரிவிக்கிறேன். டைரக்டர் சமுத்திரக்கனி சார் வந்து பார்த்தீங்கன்னா டைரக்டர் மிஸ்கின் சாரு ப்ரெஸ் மீட்டில் ஆபாசமாக பேசினதை சப்போர்ட் பண்ணுற வகையில் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி கலாட்டா சேனலில் வந்து பார்த்தீங்கன்னா இது கொடுத்துருக்காரு, இன்டர்வியூ கொடுத்துருக்காரு, பேட்டி கொடுத்துருக்காரு. இதுக்கு கண்டிப்பாக தமிழ்நாட்டோட நடிப்பு அரக்கன் வாட்டர்மெலன் ஸ்டார் பிசியோதெரபி மருத்துவர் டாக்டர் டி திவாகர் நான் வந்து கண்டனத்தை தெரிவிக்கிறேன். இது வந்து வாட்டர்மெலன் ஸ்டார் என்னோட தனிப்பட்ட ஒரு மனிதனோட குரல் மட்டும் நினைக்காதீங்க. என்னைய லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான மக்கள் ஃபாலோ பண்றாங்க. ஒட்டுமொத்த தமிழக மக்களோட எதிர்ப்பு, ஓகேங்களா? ஸோ என்னோட கண்டனத்தை கடுமையாக வன்மையாக சமுத்திரக்கனி சார் கிட்ட தெரிவிக்கிறோம். டைரக்டர் சமுத்திரக்கனி சார், நீங்க என்ன அர்த்தத்துல டைரக்டர் சமுத்திரக்கனி சார் என்ன அர்த்தத்துல டைரக்டர் மிஸ்கின் சார் பேசிய ஆபாச பேச்சுக்கு நீங்க சப்போர்ட் பண்றீங்க? கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சமுத்திரக்கனி சாரோட பேச்சை பேட்டியை கலாட்டா மீடியாவில் நான் பார்த்தேன். அதுல என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மிஸ்கின் வந்து பெரும்பாலும் வந்து பார்த்தீங்கன்னா மிஸ்கின் சார் வந்து ஒரு நல்ல மனிதர், எங்களுக்குள்ள நாங்கள் அப்படி தான் கெட்ட வார்த்தை போட்டு பேசிக்கிறோம், எங்கள் ஊரில் வந்து சில கெட்ட வார்த்தைகளே வந்து பார்த்தீங்கன்னா அன்பான வார்த்தைகள். ஸோ மிஸ்கின் வந்து நல்லவர் வல்லவர், இந்த மாதிரியான ஒரு பாணியில் வந்து பார்த்தீங்கன்னா டைரக்டர் சமுத்திரக்கனி சார் பேசியிருக்காரு. இது வந்து வன்மையாக கண்டிக்கத்தக்கது, வருத்தத்தையும் ஏற்படுத்துது. பொதுமக்கள் மத்தாடி பொதுமக்கள் முன்னாடி என்ன அர்த்தத்தில் நீங்கள் இப்படி பேசுறீங்கன்னு எனக்கு ஒன்றுமே புரியல. டைரக்டர் சமுத்திரக்கனி சார் கண்டிப்பாக அவரோட நண்பரை சபை நாகரிகம்னா என்ன, மேடை நாகரிகம்னா என்ன, எல்லாருங்க பெரிய பெரிய சேனல்ஸு இப்போ புதிய தலைமுறை, பாலிமர் எல்லாரும் மைக்கை பிடிச்சிருக்காங்க. ஸோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஆபாச வார்த்தைகளை பயன்படுத்தலாமா? உங்கள் நண்பர்களுக்கு இடையில நீங்கள் என்ன வார்த்தைனாலும் பேசிக்கங்க, அதை யாருமே தட்டி கேட்கவே மாட்டாங்க. அது உங்களோட சுதந்திரம், ஓகேங்களா? ஸோ அப்படியே மேடையில் மீடியாவில் இவர் ஏதாவது கெட்ட வார்த்தை பேசியிருந்தாருன்னா அதில் ஒரு நாயம் இருக்கணும், ஓகேங்களா? ரொம்ப ஆபாசமாக பேசியிருக்காரு. இதுக்கு சமுத்திரக்கனி சார் சப்போர்ட் பண்ணுறது ரொம்ப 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 வன்மையாக கண்டிக்கத்தக்கது கண்டிக்கத்தக்கது, ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி ஒரு டைரக்டர் பேசினார்னா நல்லா தெரிஞ்சுக்கோங்க, director Samuthirakani sir Mysskin sir இப்படி பேசினார்னா அவரை பார்த்து இளைய தலைமுறை டைரக்டராக வருவாங்க. ஒரு இருபது வயசு இருபது இருபத்தஞ்சு வயசு ஒரு மதிக்கத்தக்க ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டர் வர்றாருன்னா அவரும் அதே மாதிரி நாளைக்கு மீடியாவில் பேச ஆரம்பிப்பார். டைரக்டர் மிஸ்கின் சாரை பார்த்து இதை பார்த்தே நாளைக்கு ரோல் மாடலாக வச்சு ஒரு பத்து பேர் வருவாங்க. இதெல்லாம் உங்களுக்கு தெரியுதா தெரியலையா? சமூகத்து சமுத்திரக்கனி சார்கிட்ட நான் கேட்குறேன், திரைப்படங்களில் பார்க்குறப்ப பாசிட்டிவ் கேரக்டராக நடிக்கிறீங்க, நிஜ வாழ்க்கையில் உங்களுக்குன்னு வர்றப்ப சைல்டிஷாக குழந்தைத்தனமாக தன் நம்பர் பண்ண தப்பை வந்து பார்த்தீங்கன்னா மறைக்கிற விதமாக நீங்கள் பேசுறது ரொம்ப மன வருத்தத்தை ஏற்படுத்துது, ஓகேங்களா? சத்தியம் என்பது நெருப்பு. இந்த நெருப்பு வந்து ஜுவாலையாக எரிஞ்சு சத்தியத்தை வெளிப்படுத்தும்.
அப்புறம் வந்து சமுத்திரக்கனி சார் கேட்டிருக்கீங்க, யாருமே அதை வந்து தட்டி கேட்கவே இல்லை, அப்போல்லாம் நீங்கள் பேசாமல் இருந்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் பேசுறீங்கன்னு கேட்டார். டைரக்டர் சமுத்திரக்கனி சாரோட நேரடி பார்வைக்கு தமிழ்நாட்டோட நடிப்பு அரக்கன் watermelon star doctor T Diwakar முத முதல்ல மிஸ்கின் சார் பேசிய ஆபாச வார்த்தைக்கு குரல் கொடுத்தேன். ஓகேங்களா? நான் குரல் கொடுத்ததுக்கு அப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா கலாட்டா மீடியா, புதிய தலைமுறை, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பாலிமர், கலாட்டா, நிறைய சேனலில் வந்து தந்தி டிவிலெல்லாம் ரிலீஸ் ஆச்சு. பொதுமக்கள் மத்தியில் இந்த விஷயம் வைரல் ஆச்சு. அதுக்கப்புறம் தான் நிறைய நடிகர்களே ஊக்கமானாங்க. ஓகேங்களா? நிறைய நடிகர்களோ நடிகைகளோ யாருமே வந்து பார்த்தீங்கன்னா மிஸ்கின் சாருக்கு எதிராக குரல் கொடுக்கவே இல்லை. மீடியாக்காரங்களுமே கொடுக்கல. அதில் வந்து பார்த்தீங்கன்னா பீப் சவுண்டே போடாமல் மிஸ்கின் சார் பேசிய ஆபாச வார்த்தையை பீப் சவுண்டே போடாமல் டைரக்டாக வந்து மீடியாக்களும் ஒளிபரப்பு பண்ணியிருந்தாங்க. ஸோ அதையும் நான் தட்டி கேட்டேன். மீடியாக்கள் வந்து பீப் சவுண்டு போடாமல் பண்ணது தப்பு, மிஸ்கின் சார் வந்து ஆபாச வார்த்தைகள் பேசுனது தப்புன்னு சொல்லிட்டு அவர் பண்ண தவறை சுட்டி காட்டு அவருக்கு உணர வச்சது watermelon star doctor T Diwakar ஆகிய நான் தான். இது நான் பெருமை பேசுறதுக்காக பேசல. இந்த விஷயத்தை பேசி ஓஞ்சிருக்கிற நிலைமையில நீங்க பழையபடியும் மிஸ்கின் சாருக்கு சப்போர்ட் பண்ணி ப்ரெஸ் மீட்ல தைரியமா பேசுறத பார்த்தா அவர் பண்ணது நியாயம் மாதிரி தெரியுது. ஸோ சமுத்திரகனி சார் வந்து கண்டிப்பாக உங்களோட நண்பர் பண்ண தப்பை வந்து பூசி மொழுகிறதுன்னு சொல்லுவோம் எங்க மதுரை பக்கம். பூசி மொழுக நினைக்காதீங்க, கண்டிப்பா பூசி மொழுக முடியாது. நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமே அப்படின்ற மாதிரி மிஸ்கின் சார் பண்ணது ஆயிரம் மடங்கு குற்றம், அநாகரிகம் அநாகரிகம் அநாகரிகம். மிஸ்கின் சார் பேசியது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. டைரக்டர் சமுத்திரகனி சார் இதை பூசி மொழுக நினைப்பது அதை விட வன்மையாக கண்டிக்கத்தக்கது. என்ன அர்த்தத்தில் அவர் வந்து சோசியல் மீடியால பேசுறாரு, அவங்களுக்கு நடிக்க தெரியல, கெட்ட வார்த்தை சொல்லி அவங்கள மூக்கில் குத்துவேன், வாயில குத்துவேன். அதாவது நான் மிஸ்கின் சாரை எதிர்த்து டைரக்டர் சமுத்திரகனி சாரோட நேரடி கவனத்திற்கு நான் மிஸ்கின் சாரை எதிர்த்து குரல் கொடுக்குறப்ப நிறைய மக்கள் மதுரையிலேருந்தே ஒருத்தவங்க சொன்னது, முத முதல்ல ப பாரதிராஜா டைரக்டர் வந்து பார்த்தீங்கன்னா படம் எடுக்கிறப்ப பாண்டியராஜன் சாரை செலக்ட் பண்ணியிருக்காரு. வளையல் கடை வச்சிருந்தவரை நடிகராக மாற்றிருக்காரு. ரேவதி மேடம்க்கும் அப்போ நடிக்க தெரியாதான். இவங்க ரெண்டு பேருக்கும் ஃபர்ஸ்ட் படமாக நடிக்க வச்சு ஒரு நடிகராக உருவாக்கியிருக்காரு. அவங்க தான் டைரக்டர். அதை விட்டுட்டு அவங்களுக்கு நடிக்க தெரியல, இவங்களுக்கு நடிக்க தெரியல, வாயில குத்துவேன் மூக்கில் குத்துவேன் இப்படியா பேசுறது, அசிங்க வார்த்தைகளை சொல்லி இதை வந்து பார்த்தீங்கன்னா மிஸ்கின் சார் வந்து நல்லவர். சமுத்திரகனி சார் கலாட்டா மீடியாவில் இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி அவரோட ஒரு பேட்டியை நான் பார்த்தேன். சமுத்திரகனி டேரக்டர் சமுத்திரகனி சாரோட பேச்சை, அதாவது மிஸ்கின் வந்து ரொம்ப நல்லவர், நாங்கள் வந்து விளையாட்டா ஜாலியாக பேசிக்கிறோம், முதுகில் தட்டி பேசிக்கிறோம், முதல்ல ஒரு கெட்ட வார்த்தை சொல்லுவோம், அடுத்து முதுகில் தட்டுவோம், அது உங்களுக்குள்ள நீங்கள் என்னன்னாலும் பண்ணிக்கோங்க, உங்கள் சுதந்திரம். ப்ரெஸ் மீட்டில் மைக்கை பிடிச்சி லீடிங் சேனல்லாம் இருக்காங்க, அதில் நிறைய பெண்கள்லாம் இருக்கிறாங்க, எல்லாரும் இருக்கிறப்ப இந்த மாதிரி பேசுறது ஒரு நாகரிகமா? இதுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுறது இது எது எந்த வகையில் நாகரிகம்? ஸோ சமுத்திரகனி சாரு எந்த விஷயத்தையும் ஆராயாமல் திருப்பி சொல்ல வரேன், நீங்கள் இப்படி மீடியாவில் பேட்டி கொடுக்குறனால மக்கள் முன்னாடி மிஸ்கின் சார் பண்ண தப்ப மறைக்கவே முடியாது. ஓகேங்களா? யாருமே கேட்கல கேட்கலன்னு சொன்னீங்க, அப்படி மட்டும் சொல்லாதீங்க. மிஸ்கின் சாரு அவர் ஆபாசமாக பேசுனதுக்கு கீழே வாட்டர் மெலன் ஸ்டார் தமிழ்நாட்டோட நடிப்பு அரக்கன் டாக்டர் டி திவாகர் என்னோட ஃபோட்டோவை போட்டு இந்த மேட்டரை வந்து நிறைய பேர் வைரல் ஆக்குனாங்க. ஓகேங்களா? அந்த விஷயத்தை நான் பார்த்துட்டுமே மிஸ்கின் சாரை தப்பாக எடுக்கல. என்ன சொன்னேன்னா, மிஸ்கின் சார் என்னை பற்றி அவதூறாக பேசல, அவர் பொதுவாக தான் எல்லாரையும் தப்பாக பேசியிருக்காரு, அசிங்கமாக பேசியிருக்காரு, இது வந்து வன்மையாக கண்டிக்கத்தக்கதுன்னு உடனே நான் வந்து குரல் கொடுத்தேன். ஒரு படித்த பட்டதாரி, ஒரு பிசியோதெரபி மருத்துவர், இயன்முறை மருத்துவம் எனக்கப்படும் பிசியோதெரபி மருத்துவர், இப்போ இன்ஸ்டாகிராம்லேயே என்னோட நடிப்பு திறமையை மக்கள்கிட்ட காமிச்சு மக்கள்கிட்ட வாட்டர்மெலன் ஸ்டார் அப்படின்ற ஒரு நல்ல மதிப்பு பெற்ற நான் இந்த விஷயத்தை தட்டி கேட்டேன். ஓகேங்களா? எல்லாரும் தட்டி கேட்கலன்னு சொல்லாதீங்க. அதையுமே நியாயமான முறையில் டீசெண்டாக தான் நான் வந்து மிஸ்கின் சாரை கேட்டோம். தட்டி கேட்டதுமே அவர் மன்னிப்பு கேட்கணும், மன்னிப்பு மிஸ்கின் சார் மன்னிப்பு கேட்கணும் அப்படின்றத ஆரம்பித்து வச்சதே நான் தான். ஓகேங்களா? ஸோ இனிமே இந்த மாதிரி எந்த ஒரு டைரக்டருமே ஒரு எந்த ஒரு ஆர்டிஸ்டையுமோ நடிகரையுமோ பொதுமக்களையோ இந்த மாதிரி மேக மேடைகளில் அநாகரிகமாக பேசக்கூடாது. இதுக்காக தான் எல்லாருக்காக தான் நான் குரல் கொடுக்குறோம். ஸோ இப்படி குரல் கொடுக்குற நேரத்தில் மிஸ்கின் சார் பேசுனது கரெக்டு அப்படின்ற மாதிரி இவர் நம்ம சமுத்திரக்கனி சார் பேசுனது வந்து ரொம்ப கஷ்டத்தை ஏற்படுத்துது, மனவேதனையை ஏற்படுத்துது. உங்கள் நண்பர்களோட உங்கள் வட்டாரத்துக்குள்ளே உங்கள் யூனிட்டியை காமிச்சுக்கோங்க. பொது மேடைகளில் வந்து தயவு செஞ்சு மிஸ்கின் சாருக்கு சப்போர்ட் பண்ணி பேசாதுங்க. நான் குரல் கொடுத்ததுக்கு அப்புறம் தான் அதுக்கப்புறம் ஒரு நடிகர் வந்து பார்த்தீங்கன்னா அவர் குரல் கொடுத்தாரு. ஓகேங்களா? நான் வாட்டர் மெலன் ஸ்டார் வந்து மேடை நாகரிகம் சபை நாகரிகம் சொன்னேன். அதே வார்த்தையை அதுக்கப்புறம் உள்ள நபர்களும் யூஸ் பண்ணாங்க. ஸோ மக்கள் மத்தியில் ஒரு விழிப்புணர்வை காட்டு தீ மாதிரி ஏற்படுத்தி மிஸ்கின் சாரை மன்னிப்பு கேட்க வச்சு இனிமேல் இந்த தவறுகள் நடக்கக்கூடாது. திருப்பி சொல்ல வரேன், மிஸ்கின் சார் மேலேயோ சமுத்திரக்கனி சார் மேலேயோ எனக்கு எந்த ஒரு பகையும் கிடையாது. ரெண்டு பேர் மேலேயும் மதிப்பு மரியாதை இருக்குது. நீங்கள் பேசுனது தப்பு. தயவு செஞ்சு சமு சமுத்திரக்கனி சாருக்கு பொதுமக்கள் சார்பாக கடுமையான வேண்டுகோள், தயவு செஞ்சு மிஸ்கின் சார் பேசுனது கரெக்டுன்னு எந்த ஊடகங்களையும் பேசாதீங்க. உங்களோட நற்பெயரை நீங்கள் கெடுத்துக்கிறாதீங்க. இந்த மாதிரி ஆபாச விஷயங்களுக்கு டைரக்டர் சமுத்திரக்கனி சார் நீங்கள் சப்போர்ட் பண்ணவே கூடாது. கண்டிப்பாக அது வந்து சமுத்திரக்கனி சாருக்கு ரீச் ஆகும்னு நினைக்கிறேன். எந்த ஒரு டைரக்டரும் ஒரு ஆர்டிஸ்டையோ பொதுமக்கள் முன்னாடியோ ப்ரெஸ் மீட்டில் இந்த மாதிரி ஆபாசமாக பேசவே கூடாது. அது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. இது நம்ம கலாச்சாரம் கிடையாது. நன்றி, வணக்கம்.